ஹாய் ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னு தம்ப்நெயிலே தெரிஞ்சிருக்கும். ஆமாம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஏகேடியோட நவீன விவசாய திட்டங்கள் பற்றி தான் பேச போகிறோம். இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் அந்நிய செலவாணி நாட்டுக்கு வருகின்றதென்றால் அது ஒரு சில குறிப்பிட்ட வகையில் தான் நம்ம நாட்டுக்கு வந்து சேருதுங்க. இலங்கைக்கு ஏற்றுமதி பொருளாதாரம் மூலமும் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருவதன் மூலமும் தான் டொலர்கள் கிடைக்கப்பெறுகிறதுங்க. பொதுவாக இலங்கையிலிருந்து ஏற்றுமதி பொருளாக ஆடை அணிகள், வாசனை திரவியங்கள், மணமூட்டிகள், தேயிலை, இரப்பர் போன்றவை காணப்படுகின்றன. தற்போது இலங்கையின் அதிபராக உள்ள அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இலங்கை நாட்டின் ஏற்றுமதி பொருளாதாரத்தையே இன்னும் அதிகளவாக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை மையமாக கொண்டு செயற்படுறாருங்க. ஏனென்றால் இலங்கையின் பொருட்களுக்கு உலக சந்தையில் பாரிய கேள்வி உண்டுங்க. நாம் வரலாறு பாடத்தில் படிச்சிருப்போம், முன்னைய காலத்தில் அராபிய வர்த்தகர்கள் இலங்கைக்கு வந்து வர்த்தக பொருட்களை எடுத்து சென்றிருக்காங்கன்னு. அதே போல தான் அந்த காலத்தில் அவ்வளவு டிமாண்ட் இருந்த இலங்கை பொருட்களுக்கு இப்போவும் அதே டிமாண்ட் இருந்துட்டு தான் இருக்குங்க. அந்த நேரம் காணப்பட்ட டிமாண்டை விட இப்போ இருக்கிற டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதால நாட்டின் உற்பத்தியை இன்னும் அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலை நாட்டுக்கு அவசியம். எனவே இதனை ஆராய்ந்து அறிந்து கொண்ட அனுரகுமார திசாநாயக்கா அவர்களின் குழுவினர் தற்போது இலங்கையினை கட்டியெழுப்ப முதல் வழி இலங்கையின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை இறக்குமதி பொருளாதாரத்தை விட உயர்த்த வேண்டும் என்று திட்டம் தீட்டியுள்ளனர். எனவே அவர்களுடைய திட்டங்களில் பல திட்டங்கள் இருந்தாலும் இந்த இடத்தில் அவர்களது விவசாயம் சம்பந்தப்பட்ட திட்டங்களை மட்டும்தான் பேசப்போகிறேன். அவர்களிடத்தில் முதலாவது ஒரு நவீன விவசாய திட்டம் இருக்குங்க. அந்த நவீன விவசாய திட்டத்தில் உள்ளடங்கும் திட்டங்களை தான் பார்க்க போகிறோம். முதலாவது திட்டமாக நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்களையும் உள்நாட்டிலே உற்பத்தி செய்வதற்கான அரசாங்க அனுமதியை வழங்குவது. நம்ம இலங்கை சூழல் காலநிலை என்பவற்றுக்கு ஏற்ப உற்பத்தி செய்யக்கூடிய மரக்கறிகள், காய்கறிகள், பழங்கள் எல்லாவற்றையும் இலங்கை நாட்டிலே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அனுமதியை அரசாங்கத்திடமிருந்து வழங்குகிற. இந்த நவீன விவசாய திட்டத்தில் ரெண்டாவது திட்டம் புதிய அபிவிருத்தி வங்கிகளை நிறுவி விவசாயிகளுக்கு பிணையற்ற வகையில் கடன் வழங்குற மற்றும் புதிதாக விவசாய தொழில் ஆரம்பிக்க இருக்கிறவங்களுக்கு இலங்கை ரூபாய் 50,000 படி கடன் வசதி வழங்கும் திட்டம். இது புதிதாக தொழில் வாரவங்களுக்கு சிறிய உதவி அமையும். அடுத்தது மூன்றாவது திட்டம் வனவிலங்குகள் மூலம் பயிர்ச்சேதம் ஏற்படும் விவசாய நிலங்களுக்கு பாதுகாப்பு கருவிகளை விஞ்ஞான ரீதியில் செயற்படுத்தும் திட்டம். இதன் மூலம் பயிர்களுக்கும் சேதம் ஏற்படாது, அதே வகையில் வனவிலங்குகளுக்கும் சேதம் ஏற்படாது. இங்கு நான்காவது திட்டம் விவசாயிகளுக்கு தேவையான விவசாய உபகரணங்களை அரசாங்கத்தின் மூலம் வாடகை அடிப்படையில் வழங்கும் திட்டம். இது உண்மையில் சிறந்த ஒரு திட்டம்னு சொல்லலாம். கூடிய அளவு பணம் செலவழித்து விவசாய இயந்திரங்களை வாங்குவது மீதமாக்கப்படும். உதாரணத்துக்கு நம்ம பார்க்கணும்னா, ஒரு விவசாயி ஒரு விவசாய நிலத்தில் அறுவடை செஞ்சு அவர் விவசாயத்துக்கு தேவையான கருவிகளை அந்த பெஸ்ட்டு விளைச்சல்ல பெறுவார். அப்படி இல்லைன்னு சொன்னால் யார்கிட்டையாவது கடனை வாங்கி அந்த விவசாயத்தை ஒரு எண்ணெய் அடிக்கிற கருவியோ ஒரு களை பிடுங்குற கருவியோ அவர் வாங்கி எடுக்கணும். ஆனால் இதே வந்துட்டு வாடகை அடிப்படையில் வாங்குற நேரம் தேவையான டைமுக்கு வந்துட்டு அதை பயன்படுத்திட்டு திருப்பி அதை அரசுக்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். அதனால் அவங்களுக்கு காசு மிச்சப்படும் அந்த இடத்துல. இந்த நவீன விவசாய திட்டத்தில் ஐந்தாவது திட்டம் 1000 விவசாய ஏற்றுமதி கிராமங்களை நிறுவுற. உதாரணமாக சொல்ல போனால் இளநீர் உற்பத்தி, மற்றது தொம்ஜேசி மாங்கான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாங்காய் உற்பத்தி எப்படி அதை நிறுவனம் மூலம் இதை மாதிரி இந்த மாதிரி 1000 கிராமங்களை உருவாக்குவதன் மூலம் ஏற்றுமதி கிராமங்கள் அதிகரிச்சுட்டு வரும். இங்கே ஆறாவது திட்டமாக இரசாயன பசலை, சேதன பசலை ஆகியவற்றை மானியங்கள் அடிப்படையில் வழங்கும் திட்டம். அடுத்தது ஏகேடியின் திட்டங்களில் மீனவருக்கான திட்டமானது காணப்படுது. முதலாவது திட்டமாக மீனவர் திட்டத்தில் முதலாவது திட்டமாக குறிப்பிட்ட அளவு எளிய பின்தங்கிய நிலையில் உள்ள மீனவர்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை இலவசமாக வழங்குவாங்களாம். இரண்டாவது மீனவர்களுக்கான எரிபொருள் மானியம் வழங்குவாங்களாம். இந்த மீனவருக்கான திட்டத்தில் மூணாவது திட்டமாக பிரதான திட்டமாக காணப்படுது. நவீன தொழில்நுட்பத்தினூடாக மீன்கள் பரவலாக காணப்படுகின்ற இடங்களை எதிர்வு கூறி இதனூடாக மீனவர்களுக்கு சரியான வழிகாட்டலை வழங்குவாங்களாம். உண்மையிலே இதன் மூலம் விரயத்தை தவிர்க்கலாம் என்று கூறலாம். சிறிய சிறிய மீன்கள் பிடிபட்டு அந்த வீணாக வீசப்படுவதெல்லாம் தவிர்க்கப்படும் இதன் மூலம். மீனவர் திட்டத்தில் நான்காவது திட்டம் இறால், கடலட்டைகள், நண்டுகள், நீரக பூண்டுகள் மற்றும் அலங்கார மீன்கள் இவை அனைத்தினதும் உற்பத்தியை மேம்படுவதற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குதல். இவை அனைத்தும் மீனவர்களுக்காக ஏகேடி அரசாங்கத்தால் வழங்க இருக்கின்ற திட்டங்கள். அடுத்தது விலங்கு வேளாண்மை செய்யக்கூடியவர்களுக்கான திட்டங்கள் கொஞ்சம் இருக்கி, அதை பார்ப்போம் வாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே முதலாவது திட்டமாக உயர்தரத்தை கொண்ட தாய் விலங்குகளையும் கன்றுகளையும் சந்தைப்படுத்துதல். அடுத்தது விலங்குகளுக்கான நோய் மருந்து மற்றும் ஃபுட் சப்ளிமெண்ட்டை நியாயமான விலையில் வழங்குவாங்களாம். மூன்றாவது விலங்கு வேளாண்மை சம்பந்தப்பட்ட உற்பத்தி சந்தைப்படுத்தல் மற்றும் விநியோகத்திற்கான தனியார் மற்றும் கூட்டுறவு அமைப்புகளை அமைப்பாங்களாம். இது இந்த விலங்கு வேளாண்மை செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களோட தொழிலை கொஞ்சம் இலவாக்குறதுக்கு உதவியாக இருக்கும். விலங்கு வேளாண்மை திட்டத்தில் நான்காவது திட்டம் பெண்கள் மற்றும் இளம் தொழில் முனைவோருக்கு 20,000 விலங்கு உற்பத்தி பண்ணைகளை வழங்குதல். இது உண்மையிலே சிறந்த ஒரு திட்டம் தான். இவையெல்லாம் தொழில் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய தொழிலை, அன்றாட வாழ்க்கைக்கான தொழிலை தேடிக்கொள்வதற்காக ஒரு உதவி அமையும். இங்கு நான் கூறிய எல்லாமே இவை அனைத்தும் ஏகேடியின் திட்டக் கொள்கையில் காணப்படுகின்ற திட்டங்கள் தான். உண்மையிலே எல்லாமே இந்த திட்டங்கள் எல்லாமே திட்டப்படி சரியான முறையில் நடந்தால் உண்மையில் நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு அளவு சரி செய்யலாம் என்று எதிர்பார்க்கலாம். இந்த திட்டங்கள் செயற்பாட்டிற்கு வரும்போது ஒவ்வொன்றா நான் உங்களிடம் கூறுவேன், நம்மளோட இணைஞ்சிருங்க. நம்முடைய சேனல் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு சேனல் என்று செல்றதால விவசாய திட்டங்கள் மட்டுமே இங்கே நான் பேசியிருந்தேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாய ரீதியான தகவல்கள் அறிய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி சரி ட்ரெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த மாதிரி வீடியோ செய்கிறேன், நம்மளும் நாலு இடத்த போய் நல்ல வீடியோக்கள் தரணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு ஏகேடி மேலே நம்பிக்கை வந்துட்டு அடுத்த பொது தேர்தல் வாக்கும் ஏகேடி கட்சிக்கு தான் சொன்னால் அந்த வீடியோக்கு லைக் பண்ணி விடுங்க. எத்தனை பேர் ஒன்றா இருக்கோம்னு பார்ப்போம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.